Hi students, welcome to VEDHAM MATHS. நம்ம பத்தாம் வகுப்பு முக்கோணவியலில் பயிற்சி ஆறு புள்ளி நாலில் தேர்டு சம் பார்க்கலாம். ஒரு ஏரியின் நீர்மட்டத்திலிருந்து ஹெச் மீட்டர் உயரத்தில் உள்ள ஒரு புள்ளியிலிருந்து ஒரு மேகத்தின் ஏற்ற கோணம் தீட்டா ஒன் மற்றும் ஏரி நீரில் விழும் மேக பிம்பத்தின் இறக்க கோணம் தீட்டா டூ எனில் தரையிலிருந்து மேகத்தோட உயரம் H into tan theta one plus tan theta two divided by tan theta two minus tan theta one என நிரூபிக்கவும். ஓகேங்களா? இப்போ ஒரு ஏரியோட இது வந்து நீர்மட்டம். இந்த நீர்மட்டத்தில் ஒரு ஏரி ஏரியோட நீர்மட்டம் இது. இந்த நீர்மட்டத்துக்கு மேலே ஹெச் மீட்டர் உயரத்தில் ஒரு புள்ளி இருக்குது. ஓகேங்களா? ஹெச் மீட்டர் உயரத்தில் ஒரு புள்ளி இருக்காம். இப்போ ஏபி அப்படிங்கிறது ஒரு புள்ளி. இப்போது இந்த நீர்மட்டத்திலிருந்து மேகம் வந்து இங்கே இருக்குது, சி டு டி இதுதான் வந்து மேகம். சரிங்களா? இப்போது நமக்கு இந்த பியிலிருந்து மேகத்துக்கான ஏற்ற கோணம் என்னன்னு சொல்லியிருக்காங்க, தீட்டா ஒன். அதே இந்த உச்சி புள்ளியிலிருந்து இந்த கடல், அதாவது ஏரி நீர் இருக்கு இல்லைங்களா, அதில் இந்த மேகத்தோட பிம்பம் பிம்பம் வந்து தீட்டா டூன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த பிம்பம் வந்து இங்கே நீர்மட்டத்திலிருந்து மேலே எவ்வளோ ஹைட் இருக்கோ அதே ஹைட்டு தான் வந்து கீழே நீர்லேயும் வந்து அதோட பிம்பம் விழும். சரிங்களா? இது ரெண்டு ஹைட்டும் சேமாக தான் இருக்கும். இப்போ இந்த ஏரியோட நீர்மட்டத்திலிருந்து ஒரு புள்ளி இருக்குது, ஹெச் மீட்டர் தொலைவுன்னு சொல்லியிருக்காங்கல்ல. இந்த ஏபிஹெச்னா இங்கே சி, இது ஈன்னு எடுத்துக்கலாம். இந்த பாயிண்ட்டும் என்ன என்னவாக தான் இருக்கும், ஹெச்சாக தான் இருக்கும். ஏன்னா இது ரெண்டும் இணை இணை பக்கங்களாக இருக்கும். சரிங்களா? இப்போ ஏவிலேருந்து சி இரண்டுக்கும் இடையே உள்ள தொலைவு என்னவாக இருக்கும், நம்ம ஒய்ன்னு எடுத்துக்கலாங்களா? அப்போ ஏ ஏசி வந்து ஒய்னா பிஇயும் ஒய்யாக தான் இருக்கும். ஏன்னா இது ரெண்டும் இணை பக்கங்கள். சரிங்களா? நெக்ஸ்ட்டு இப்போது இந்த பிம்ப மேகம் இருக்கு இல்லைங்களா, அதோட உயரம் கேட்டிருக்காங்க. நீர்மட்டத்திலிருந்து மேகத்தோட உயரம், அதாவது சிடி. சிடி வேணும்னா நம்ம என்ன பண்ணணும், இந்த ஹெச்சையும் இந்த வேல்யூ என்ன நமக்கு தெரியாது, எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். இது ரெண்டையும் கூட்டினா நமக்கு சியிலிருந்து டியோட வேல்யூ கிடைக்குங்களா? அப்போது நமக்கு இந்த நீர்மட்டத்திலிருந்து அதோட பிம்பம் இங்கே மேலே எவ்வளோ எவ்வளோ வேல்யூ இருக்கோ அதே டிஸ்டன்ஸில் தான் கீழேயும் இருக்கும். அப்போ கீழே என்னவாக இருக்கும், எக்ஸ் ப்ளஸ் ஹெச்சாக தான் இருக்கும். சரிங்களா? இந்த எக்ஸையும் ஹெச்சையும் கூட்டுறதுக்கு தான் சமம். சரிங்களா? இது வந்து எக்ஸ் ப்ளஸ் ஹெச்னு எழுதலாம், ஹெச் ப்ளஸ் எக்ஸ்னு எழுதலாம், வந்து ஒன்றும் தப்பு கிடையாது. சரிங்களா? இப்போது கொஷினுக்கு போகலாங்களா? நமக்கு தேவையான டயக்ராமில் எல்லாமே பார்த்துட்டோம், தேவையான வேல்யூஸு எக்ஸ்பிளைன்லாம். இப்போது இன்னொரு பாயிண்ட் இங்கே என்ன வச்சுக்கலாம், அந்த பிம்பம் எஃப்னு வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போது டேன் டீட்டா யூஸ் பண்ணலாங்களா? ஏன்னா இங்கே இங்கே என்ன இருக்குது, தொண்ணூறு டிகிரி இருக்குங்களா? அப்போது செங்கோணம் இருக்குது. முதல்ல செங்கோணம் என்ன எடுத்துக்கலாம், பிஇடிங்கிறது எடுத்துக்கலாம். பிஇடி. அப்போது டேன் டீட்டாவோட வேல்யூ என்ன, டீட்டா ஒன் ஈக்குவல் டு டீட்டாவுக்கு எதிரே உள்ள பக்கம் எதிர்பக்கம் கீழே இருக்கிறது அடுத்துள்ள பக்கங்களா? இப்போ இடி அப்படிங்கிறது எதிர்பக்கம் டிவைடட் பை அடுத்துள்ள பக்கம் என்னது, பிஇ. அப்போ tan theta one equal to இடியோட value x divided by பிஇயோட value ஒய்ஏ. இப்போ இதுலேருந்து நம்ம ஒய்யோட வேல்யூ கண்டுபிடிக்கலாங்களா? ஒய் வகுத்தில் இருக்கிறது சமத்துக்கு இந்தாண்டு வரும்போது பெருக்கலாக மாறிடும். இந்த டேன் டீட்டா பெருக்கல்ல இருக்கிறது சமத்துக்கு இந்தாண்டு வரும்போது வகுத்தலாக மாறிடுங்களா? இப்போது இது வந்து ஒய்யோட வேல்யூ இப்போ கண்டுபிடிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு டீட்டா டூ எடுக்கலாங்களா? அடுத்த இறக்க கோணம், இறக்க கோணத்தோட வேல்யூ நம்ம போடலாங்களா? அப்போது tan theta two equal to இதுக்கு எதிரே உள்ள பக்கம் என்ன, இங்கே அதாவது இந்த டீட்டாவுக்கு எதிரே உள்ள பக்கம் இந்த முக்கோணங்களா? முக்கோணம் பிஇஎஃப்ங்கிற முக்கோணத்தை நம்ம எடுக்கணும். பிஇஎஃப் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. செங்கோண முக்கோணம் பிஇஎஃப் நம்ம எடுக்கிறோம். இப்போது டீட்டாவுக்கு குறுங்கோணத்திற்கு எதிரே உள்ள பக்கம் எதிர்பக்கங்களா? எதிர்பக்கம் என்ன, இஎஃப். ஓகேங்களா? இஎஃப் டிவைடட் பை அடுத்துள்ள பக்கம் பிஇங்களா? பிஇ. இப்போ இஎஃப் வேணும்னா நமக்கு இலேருந்து சியையும் சிலேருந்து எஃப்ஐயும் கூட்டணுங்களா? அப்போது இசி ப்ளஸ் சிஎஃப் ரெண்டையும் சேர்த்தாதான் நமக்கு இஎஃப் கிடைக்கும். சரிங்களா? பிஇ. இப்போது tan theta two theta two equal to இசியோட value H plus சிஎஃப்போட value X plus ஹெச்சுங்களா? X plus H divided by பிஇயோட value YA. ஓகேங்களா? இப்போது வகுத்தல்ல இருக்கிறது சமத்துக்கு இந்தாண்டு வரும்போது பெருக்கலாக மாறிடுங்களா? இப்போது இந்த பெருக்கல்ல இருக்கிறது சமக்குறிக்கு இந்தாண்டு வரும்போது வகுத்தலாக மாறிடும். டேன் டீட்டா டூ. ஓகேங்களா? இங்கே என்ன இருக்குது? இங்கே ஒரு ஹெச், இங்கே ஒரு ஹெச் இருக்குது, இங்கே எக்ஸ் இருக்குங்களா? அப்போ எக்ஸ் ப்ளஸ் டூ ஹெச்ன்னு எழுதலாங்களா? ஏன்னா இங்கே ரெண்டு ஹெச் இருக்குது, அதனால் டூ ஹெச்ன்னு நம்ம எழுதலாம். சரிங்களா? இப்போது நமக்கு ஆல்ரெடி இங்கே ஒய்யோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? Y equal to x tan theta ஒன்றுங்களா? இந்த ஒய்யோட வேல்யூ இந்த ஒய்யில் சப்ஸ்டியூட் பண்ணலாங்களா? அப்போ ஒய்க்கு பதிலாக என்ன போடலாம்? X divided by tan theta one equal to இதை எப்படி நம்ம எழுதலாம்? X divided by tan theta two Plus two h divided by tan theta டூங்களா? ஏன்னா இங்கே ப்ளஸ் இருக்கிறதுனால இந்த எக்ஸுக்கும் டேன் டீட்டா டூ வரும், டூ ஹெச்சுக்கும் டேன் டீட்டா டூ வரும் வகுத்தல்ல. சரிங்களா? அது ரெண்டையும் ஸ்ப்ளிட் பண்ணி எழுதியிருக்கோம், அவ்வளோதான். இப்போது எக்ஸோட வேல்யூலாம் இந்தாண்ட கொண்டு வந்துடலாங்களா? இப்போது x divided by tan theta one minus இந்த ப்ளஸ் இந்தாண்ட வரும்போது minus x tan theta two equal to இங்கே two h divided by tan theta டூன்னு மட்டும் இருக்கும். சரிங்களா? இப்போது இதில் என்ன பண்ணலாம்? எக்ஸ் ரெண்டுலேயும் வெளி காமனாக வெளியே எடுத்துக்கலாங்களா? எக்ஸு ரெண்டுலேயுமே இருக்குது, அப்போ காமனாக நம்ம வெளியே எடுத்துக்கலாம். எகெயின் என்ன பண்ணலாம்? குறுக்கு பெருக்கல் பண்ணலாங்களா? எக்ஸ் வெளியே எடுத்துட்டா one by tan theta one minus one by tan theta two equal to two h divided by tan theta two. இப்போது இதை குறுக்கு பெருக்கல் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? இது ரெண்டையும் பெருக்கணும், இது ரெண்டையும் பெருக்கி போடணுங்களா? அப்போ ஒன்று into tan theta two tan theta two minus, இங்கே மைனஸ் இருக்குது, one into tan theta one tan theta one divided by ரெண்டையும் பெருக்கினா என்ன வரும்? Tan theta one into tan theta டூங்களா? இப்போது equal to two h divided by tan theta two. இப்போது இங்கேயும் பகுதியில் என்ன இருக்குது? சமக்குறியில் பகுதியில் இருக்கிறதையும் சமக்கு ரெண்டு சமம்னு போட்டிருக்கும் போது ரெண்டு சைடும் பகுதியில் ஏதாவது சேமாக இருந்தால் நம்ம அடிச்சிடலாம். சரிங்களா? கேன்சல் ஆகிடும். இங்கே டேன் டீட்டா டூ, இந்த டேன் டீட்டா டூ கேன்சல் ஆகிடுங்களா? நமக்கு எக்ஸோட வேல்யூ வேணும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன பண்ணலாம்? இந்த வகுத்தல் இங்கே டூ ஹெச் மட்டும் இருக்குது, வகுத்தல் இருக்கிறது இங்கே பெருக்கலாக மாறிடுங்களா? அப்போது டேன் டீட்டா ஒன்னாக மாறிடும், டிவைடட் பை இந்த பெருக்கல் என்ன ஆகும்? இங்கே வகுத்தலில் வந்துருங்களா? அப்போது tan theta two minus tan theta one. சரிங்களா? இது வந்து எக்ஸோட வேல்யூ. நமக்கு கேள்வியில் அந்த மேகத்தோட உயரம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து என்னவா ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க? H into tan theta one plus tan theta two divided by tan theta two minus tan theta ஒன்னுங்களா? இப்போது நமக்கு இந்த கடல், அதாவது ஏரியின் மட்டத்திலிருந்து அந்த மேகத்தின் உயரம் கண்டுபிடிக்கணுன்னா என்ன பண்ணும்? எக்ஸோட வேல்யூ ஹெச்சோட வேல்யூ கூட்டணுங்களா? அப்போது நம்ம இதுக்கு முன்னாடி என்ன போட்டிருந்தோம்? சிடி அந்த மேகத்தின் உயரம் ஹெச் ப்ளஸ் எக்ஸுங்களா? இப்போது அந்த எக் ஹெச்சோட நம்ம இந்த எக்ஸோட வேல்யூவை நம்ம கூட்டணும். சரிங்களா? எக்ஸோட வேல்யூ இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லைங்களா, அது வந்து அந்த ஹெச்சோட நம்ம கூட்டணும். சரிங்களா? ஹெச் ப்ளஸ் எக்ஸோட வேல்யூ என்ன? Two h tan theta one divided by Tan theta two minus tan theta one. சரிங்களா? இப்போது நம்ம குறுக்கு பெருக்கல் பண்ணலாங்களா? குறுக்கு பெருக்கல் பண்ணும்போது என்ன வரும்? கீழே ஒன்றுக்கிறதா அர்த்தம். இது ரெண்டையும் பெருக்கணும், இதை ரெண்டையும் பெருக்கணும், அப்புறம் இது ரெண்டையும் பெருக்கணுங்களா? அப்போது h into tan theta two minus, இங்கே மைனஸுங்களா, இந்த ஹெச் உள்ளார பெருக்கலாங்களா? H tan theta one again plus, இங்கே ப்ளஸ் இருக்குது, ப்ளஸ் இந்த ஒன்றையும் டூ ஹெச் டேன் தீட்டாவையும் பெருக்குனா two h tan theta tan theta one. சரிங்களா? டிவைடட் பை இங்கே என்ன இருக்குது? ஒன்றையும் இதையும் பெருக்குனா என்ன வரும்? Tan theta two minus tan theta one, அதே தான் வரும். சரிங்களா? ஒன்றால் பெருக்கும் போது இங்கே ஒரு h tan theta tan theta two இருக்குது. இங்கே என்ன இருக்குது? ரெண்டு ஹெச் டேன் தீட்டா டூ, அதாவது இங்கே two h tan theta one இருக்குது. ஆனால் இங்கே ஒரு ஹெச் டேன் தீட்டா ஒன் இருக்குது. இங்கே மைனஸ்ன்னு இருக்குங்களா? அப்போது டூ ஹெச் டேன் தீட்டா ஒன்லேருந்து ஒரு ஹெச் டேன் தீட்டா ஒன்னை கழிச்சோமா நமக்கு என்ன வரும்? டூவில் ஒரு ஹெச் போயிடுச்சுன்னா என்ன வரும்? ஒரு ஹெச் தான் இருக்கும். அப்போது ஹெச் டேன் தீட்டா டூ அப்படியே போட்டுக்கிறோம். இப்போது இங்கே பெரிய நம்பருக்குரியது டூ இருக்கிறது, அப்போ ப்ளஸ் வரும். இங்கே என்ன வரும்? டூ ஹெச்சில் ஒரு ஹெச்சை கழிச்சோமா என்ன வரும்? ஒரு ஹெச் இருக்குங்களா? ஹெச் டேன் தீட்டா ஒன். ஓகேங்களா? Divided by tan theta two minus tan theta one. இப்போது இது ரெண்டுலேயும் ஹெச் வந்து காமனாக இருக்குங்களா? அப்போ காமனாக வெளியே எடுத்துடலாங்களா? என்ன வரும் நமக்கு? காமனாக வெளியே எடுத்துட்டா tan theta two plus tan theta one divided by tan theta two minus tan theta one. இதுதான் வந்து நமக்கு ப்ரூவ் பண்ண சொன்ன ஹைட்டு. ஓகேங்களா? H into tan theta one plus tan theta two divided by tan theta two minus tan theta one. ஓகேங்களா? நமக்கு h into tan theta one ஃபஸ்ட்டில் போட்டிருக்காங்க, அதனால் tan theta one இது வந்து ப்ளஸில் இருக்கிறதுனால நம்ம மாற்றி எழுதிக்கலாம். Tan theta two divided by tan theta two minus tan theta one. இதுதான் வந்து நமக்கு நிரூபிக்க சொன்னது. சரிங்களா? அப்போது தேர்ஃபோர் நிரூபிக்கப்பட்டது. அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ். இந்த சம்ம இந்த பயிற்சி ஃபுல்லாகவே, அதாவது முக்கோணவியல் ஃபுல்லாகவே நம்ம என்ன பண்ணணும்? பயிற்சி ஆறு புள்ளி ரெண்டுலேருந்து டயக்ராம் கரெக்டாக வரைய தெரிஞ்சாவே நம்ம எல்லா சம்மையும் கரெக்டாக தப்பு இல்லாமல் போட்டுடலாம். Thanks for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.